வணக்கம். உலக முடிவை பத்தி பல நூற்றாண்டுகளா விவாதிக்கப்படுற ஒரு தீர்க்க தரிசனத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல வர்ற ஏழு முத்திரைகள். வாங்க, இந்த காலவரிசையோட அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது எல்லாமே எங்கிருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? இயேசுவோட சீடர்கள் அவர்கிட்ட கேட்ட ஒரு ரொம்ப சிம்பிளான கேள்வியில இருந்து தான். ஆனா அந்த ஒரு கேள்விக்கான பதில் தான் இன்னைக்கு வரைக்கும் பெரிய விவாத பொருளா இருக்கு. அந்த கேள்விக்கான பதில் முதல் நாலு முத்திரைகள் உடைக்கப்படும் போது ஆரம்பிக்குது. இதிலிருந்து தான் அந்த புகழ்பெற்ற நாலு குதிரை வீரர்கள் வராங்க. இந்த சம்பவங்களை தான் துக்கங்களோட ஆரம்பம் அப்படின்னு சொல்றாங்க.
முதல் முத்திரை உடைஞ்சதும் ஒரு வெள்ளை குதிரை வருது. ஆனா பாருங்க, இது அமைதிக்கான அடையாளம் இல்ல. மக்களை ஏமாற்றி தப்பான வழியில கூட்டிட்டு போற ஒரு பெரிய வஞ்சகத்தோட சின்னம் இது.
அடுத்ததா இரண்டாவது முத்திரை ஒரு சிவப்பு குதிரை களத்துல இறங்குது. இதோட வருகை எதுக்குன்னா பூமியில இருக்கிற சமாதானத்தையே எடுத்து போட்டு எல்லா இடத்துலயும் போர் மூல போறதுக்கான ஒரு அறிகுறி தான்.
போர் வந்தா கூடவே பஞ்சமும் வரும் இல்லையா? அதான் மூணாவது முத்திரை. ஒரு கருப்பு குதிரை வருது. அது மேல இருக்கிறவர் கையில ஒரு தராசு இருக்கு. இது கடுமையான உணவு பற்றாக்குறையும் பொருளாதார நெருக்கடியையும் குறிக்குது.
இந்த குதிரை வீரர்கள்ல கடைசியா ஒரு மங்கலான குதிரை வருது. அதுல வர்றவரோட பேரே மரணம் தானா. போர், பஞ்சம், நோய்னு எல்லா அழிவுகளையும் ஒன்னா சேர்த்து கொண்டு வர்ற சக்தி இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த அழிவுகளோட வீரியம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த நாலாவது குதிரை வீரனுக்கு மட்டும் பூமியோட கால் பங்கு மக்களை அழிக்கிறதுக்கு அதிகாரம் கொடுக்கப்படுதாம். இது நிஜமாவே ஒரு மாபெரும் பேரழிவு.
சரி, இந்த நாலு குதிரை வீரர்களுக்கு அப்புறம் என்ன நடக்குது? வாங்க பார்க்கலாம். இப்போ தீர்க்க தரிசனம் பூமியில நடக்கிற அழிவுகளை தாண்டி இன்னும் ஆழமான ஆன்மீக அண்ட நிகழ்வுகளை நோக்கி நகர ஆரம்பிக்குது.
ஐந்தாவது முத்திரை திறக்கப்படும் போது ரொம்பவே மனதை உலுக்குற ஒரு காட்சி வருது. தங்களோட விசுவாசத்துக்காக கொல்லப்பட்ட தியாகிகளோட ஆன்மாக்கள் எங்களுக்கு எப்போ நீதி கிடைக்கும் அப்படின்னு கதறாங்க. இது ஒரு தீவிரமான துன்புறுத்தல் காலத்தை காட்டுது.
அதைத் தொடர்ந்து ஆறாவது முத்திரை. இது சும்மா சாதாரண விஷயம் இல்ல. இந்த உலகத்தோட அஸ்திவாரத்தையே ஆட்டிப்பாக்குது. ஒரு பெரிய பூகம்பம், சூரியன் கருத்து போறது, சந்திரன் ரத்தமா மாறுறதுன்னு நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு பேரழிவுகள் நடக்குது.
இவ்ளோ பெரிய நிகழ்வுகள் நடக்கும்போது நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இதெல்லாம் ஒன்னா நடக்குதா, இல்ல ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணுன்னு வரிசையா நடக்குதான்னு? இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த அழிவுகள் எல்லாம் தனித்தனியா நடக்குதா, இல்ல ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணுன்னு ஒரு வரிசைப்படி நடக்குதா? நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த விளக்கத்தின்படி இது எல்லாமே ஒரு சரியான கால வரிசைப்படி தான் நடக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த கால வரிசைக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இருக்கு. ஏன்னா பாருங்க, அடுத்து வரப்போற எக்கால தீர்க்க தரிசனங்கள்ல சில நிகழ்வுகள் நடக்கணும்னா இந்த முத்திரைகள்ல நடக்கிற சில விஷயங்கள் முதல்ல முடிஞ்சிருக்கணும். ஒன்னோட ஒண்ணு ஒரு சங்கிலி தொடர் மாதிரி இணைஞ்சிருக்கு.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த தீர்க்க தரிசனத்தை ஒரு குழப்பமான நிகழ்வுகளோட தொகுப்பா பார்க்காம ஒரு மூணு அங்க நாடகம் மாதிரி பார்க்கறாங்க. அதாவது முதல்ல முத்திரைகள், அப்புறம் எக்காளங்கள், கடைசியா வாதைகள்னு ஒரு கட்டமைக்கப்பட்ட வரிசையா பார்க்கறாங்க.
இது நம்மள கடைசி முத்திரைக்கு கூட்டிட்டு போகுது. இது மத்த முத்திரைகள் மாதிரி இல்ல. இதுக்கு ஒரு தனிப்பட்ட முக்கியமான நோக்கம் இருக்கு. இவ்வளவு அழிவுகளுக்கு பிறகு ஏழாவது முதிரை திறக்கப்படும் போது நம்ம இன்னொரு பேரழிவு எதிர்பார்த்தா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். பரலோகமே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு முழுசா அமைதியாகிடுது. ஒரு பெரிய புயலுக்கு முன்னாடி இருக்கிற அமைதி மாதிரி. ஆனா அந்த அமைதி ஒரு முடிவே கிடையாது, அது ஒரு ஆரம்பம். ஏன்னா அந்த ஏழாவது முத்திரை திறக்கப்பட்டதுதான் அடுத்த கட்ட பேரழிவுகளுக்கு, அதாவது ஏழு எக்காளங்களுக்கும் ஒரு தொடக்க புள்ளியா இருக்கு.
அப்ப பாத்தீங்கன்னா ஏழாவது முத்திரை ஒரு முடிவே இல்ல, அது அடுத்த அத்தியாயத்தை துறக்கிற ஒரு சாவி மாதிரி. சரி, அந்த ஏழு எக்காளங்கள் ஊதப்படும் போது இன்னும் என்னென்ன பெரிய உபதிரவங்கள் வரப்போகுதோ அதுதான் இப்போ இருக்கிற கேள்வி.